ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ஆப்ஷனில் நாலு பிளேயர் எடுத்திருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட பதினெட்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட் ரிவ்யூ அண்ட் நம்ம தர்மலா சேரலாதனா அண்ட் உதயகுமார் சார் இந்த சீசன் எப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறாங்க, தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் செவன் என்னவாக இருக்கும், நம்ம டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, அண்ட் இந்த டீமை வச்சு இவங்களால் பிளே ஆஃப்க்கு போக முடியுமா, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இதே மாதிரியான வீடியோஸ் மீதி இருக்கக்கூடிய பதினோரு டீமுக்கும் அடுத்த பதினோரு நாட்கள் ரெகுலராக வரப்போகுது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு டீமை பற்றி பேச போகிறோம். ஸோ அடுத்ததாக எந்த டீமை பற்றி பேசணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, ஃபஸ்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரைடர்ஸில் நரேந்தர் கண்டோலா, சச்சின் தன்வர், விஷால் செஹல், நிதின் சிங், தீரஜ், ராம்குமார் மாயாண்டி அண்ட் சௌரவ் பக்ரே, இந்த ஏழு பேர் தான் தமிழ் தலைவாஸ் டீமில் ரைடர்ஸாக இருக்காங்க. அண்ட் ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் மோயின் சஃபாகி அப்படிங்கிற ஒரே ஒரு ஆல்ரவுண்டர் மட்டும்தான் இருக்கார். அண்ட் டிஃபெண்டர்ஸில் மோஹித், ஆஷிஷ் மாலிக், அனுஜ் கவுடா அண்ட் நம்ம அபிஷேக், சாகர் ராத்தி, அமீர் ஹசன் பஸ்தாமி, சாஹில் குல்யா, நிதேஷ்குமார் அண்ட் ஹிமான்ஷு யாதவ் இவங்க தான் தமிழ் தலைவாஸ் டீமில் டிஃபெண்டர்ஸாக இருக்காங்க. ஸோ டோட்டலாக தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட பத்து டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. ஏழு ரைடர், ஒரு ஆல்ரவுண்டர், பத்து டிஃபெண்டர். ஸோ டோட்டலாக பதினெட்டு பிளேயர்ஸ். தமிழ் தலைவாஸ் டீம் ஸ்ட்ராங்காக இருக்காங்களா, ஆவரேஜாக இருக்காங்களா, வீக்காக இருக்காங்களா, இந்த ஒரு கேள்விக்கு முதல்ல பதிலாக பார்த்துடலாம். உண்மையாகவே தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. வந்துட்டாண்டா தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சொம்படிக்க அப்படிங்கிற மாதிரி கீழே கமெண்ட் பண்ண வருவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு டீமாக இருந்தாலுமே எல்லா பொசிஷன்லேயுமே ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியாது. அந்த டீமுக்கு எதுலையாவது வீக்னஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா இருக்கிறது அஞ்சு கோடி, இந்த அஞ்சு கோடி வச்சு தான் எல்லா பொசிஷனையும் கரெக்ட் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப அங்கங்கே வீக்னஸ் வரும். ஸோ எல்லா டீமாலையுமே எல்லா பொசிஷன்லையுமே ஸ்ட்ரென்த் பண்ண முடியாது. மேபி ஒரு சில டீம் அப்படி பயங்கர ஸ்ட்ரென்த்தாக வருவாங்க. பட் அவங்க பல வருஷமாக அதுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வீக்னஸ் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். பட் அந்த வீக்னஸை சமாளித்து ஒழுங்கான ஸ்ட்ராட்டஜி போட்டு அதை யார் கிரவுண்டில் ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களோ அவங்க தான் நல்ல டீமாக இருக்க முடியும். தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னென்னா ரைடர்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டே ரெண்டு ரைடர் தான் இருக்காங்க, நரேந்தர் கண்டோலா அண்ட் சச்சின் தன்வர். இதை தாண்டி மீதி இருக்கக்கூடிய ரைடர் யாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. விஷால் சகல், நிதின் சிங், சௌரவ் பக்ரே, ராம்குமார் மாயாண்டி இப்படி எல்லாருமே புதுமுகங்கள் தான். இதில் விஷால் சகல் மட்டும்தான் லாஸ்ட் சீசன் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ப்ளே பண்ணார். நிதின் சிங் அப்பப்போ வந்தார். தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்கக்கூடிய ஏழு ரைடர்ஸில் நாலே நாலு பிளேயர் தான் ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மூணு பிளேயருமே ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணது கிடையாது. அண்ட் அந்த நாலு பிளேயர்லேயுமே ரெண்டு பிளேயர் விஷால் சகல் அண்ட் நிதின் சிங், இந்த ரெண்டு பிளேயருமே ரொம்ப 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 கம்மியான மேட்சஸ் தான் விளையாண்டுருக்காங்க. ஸோ ஏழு பிளேயர்ஸில் அஞ்சு பிளேயர்ஸ் இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க. சச்சின் தன்வர் அண்ட் நரேந்தர் கண்டோலா இந்த ரெண்டு பேர் தான் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பரான ரைடர்ஸ். ஸோ கண்டிப்பாக ஆப்ஷனில் இன்னொரு ஒரு ரைடர்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா நல்ல டீமாகவே தமிழ் தலைவாஸ் டீம் இருந்திருப்பாங்க. பட் காசு கிடையாது, அது வேறு விஷயம். இப்போவும் தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்காங்க. பட் என்ன ஒன்று, யாருக்காவது இன்ஜுரி ஏற்பட்டாலோ இல்லை அவங்க எடுத்த யங்ஸ்டர்ஸ் ஒழுங்காக ப்ளே பண்ணாமல் சொதப்புனாலோ தமிழ் தலைவாஸ் டீம் கஷ்டப்படுவாங்க. ஸோ கரெக்டான பேக்கப் இல்லை அப்படிங்கிறது இங்கே ஒரு உண்மை.
Tamil Thalaivas டீம் கிட்ட இருக்கக்கூடிய ஏழு ரைடர்ஸில் நாலே நாலு பிளேயர் தான் ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மூணு பிளேயருமே ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணது கிடையாது. அண்ட் அந்த நாலு பிளேயர்லேயுமே ரெண்டு பிளேயர் விஷால் சகல் அண்ட் நிதின் சிங், இந்த ரெண்டு பிளேயருமே ரொம்ப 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 கம்மியான மேட்சஸ் தான் விளையாண்டுருக்காங்க. ஸோ ஏழு பிளேயர்ஸில் அஞ்சு பிளேயர்ஸ் இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க. சச்சின் தன்வர் அண்ட் நரேந்தர் கண்டோலா இந்த ரெண்டு பேர் தான் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பரான ரைடர்ஸ். ஸோ கண்டிப்பாக ஆப்ஷனில் இன்னொரு ஒரு ரைடர்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா நல்ல டீமாகவே தமிழ் தலைவாஸ் டீம் இருந்திருப்பாங்க. பட் காசு கிடையாது, அது வேறு விஷயம். இப்போவும் தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்காங்க. பட் என்ன ஒன்று, யாருக்காவது இன்ஜுரி ஏற்பட்டாலோ இல்லை அவங்க எடுத்த யங்ஸ்டர்ஸ் ஒழுங்காக ப்ளே பண்ணாமல் சொதப்புனாலோ தமிழ் தலைவாஸ் டீம் கஷ்டப்படுவாங்க. ஸோ கரெக்டான பேக்கப் இல்லை அப்படிங்கிறது இங்கே ஒரு உண்மை. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு சில வீக்னஸ் இருக்க தான் செய்யுது. எப்போதும் போல் அந்த கவர் பொசிஷன் தான். காலங்காலமாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இந்த கவர் பொசிஷனில் ப்ராப்ளம் இருக்குது. அபிஷேக் அண்ட் மோஹித் ரெண்டு பிளேயர்ஸுமே ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணுறாங்க. பட் என்ன அதிகமான அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறாங்க. இதுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்கள மாற்றவும் இல்லை, அவங்களுக்கு பேக்கப்பும் கரெக்டான பிளேயர்ஸை எடுக்கலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. இந்த ஆப்ஷனில் மோயின் சஃபாகி அப்படிங்கிற ஒரு பிளேயர் எடுத்தாங்க. அவர் ரைட் கவர் பொசிஷனில் ப்ளே பண்ணுவார், ப்ளஸ் நல்லா ரைடும் பண்ணுவார். நல்ல பிளேயர் தான். பட் கரெக்டான பேக்கப்பாக அபிஷேக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்பப்போ சப்ஸ்டிடியூட்டில் வந்து வேணால் மாற்றிக்குவார். பட் அபிஷேக்குக்கு ஈக்குவலான பிளேயரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அபிஷேக் தான் பெட்டரான பிளேயர். இவர் ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர், கரெக்டான கவர் பிளேயர் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது. அண்ட் ரோனக்கெலாம் அவங்க நம்பவே இல்லை. லாஸ்ட் சீசன் அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. ஸோ கண்டிப்பாக கவர் பொசிஷனில் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அண்ட் அதே மாதிரி மோஹித்துக்குமே பேக்கப் கிடையாது. ஆஷிஷ் இருக்கார், பட் இருந்தாலும் இன்னும் ஒரு நல்ல பிளேயரை எடுத்திருக்கலாம். பட் தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்காமல் இவங்களை நம்பியே போகிறாங்க. கண்டிப்பாக லாஸ்ட் சீசன் இருந்த மாதிரி இந்த டைமும் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. இது சின்ன பிரச்சனையாக வரும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு. ஸோ இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட சொல்லக்கூடிய கூடிய பிரச்சனை இது மட்டும்தான். இந்த ரெண்டு பிரச்சனை தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. ரைடர்ஸ் யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, இன்னும் ரைடர் எடுத்திருக்கலாம். கவர் பொசிஷன்லேயுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸை பற்றி பார்க்கலாம். தமிழ் தலைவாஸ் டீமில் டிஃபென்ஸில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. அதை சொல்லக்கூடியது அபிஷேக் அண்ட் மோஹித்தை வச்சு தான். அபிஷேக் அண்ட் மோஹித் இந்த ரெண்டு பிளேயருமே ரொம்பவே நல்ல பிளேயர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் தலைவாஸ் டீமுக்காகவே பார்த்துருக்கோம். நிறையவே மேட்சஸில் பிரமாதமாக ப்ளே பண்ணியிருக்காங்க. பட் என்ன பிரச்சனைனா அட்வான்ஸ் டேக்கிள் தான். இந்த ரெண்டு பிளேயருமே அதிகமான அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக வைக்கிறோம். ஆனால் அதுவுமே உண்மை தான். நல்லா தான் ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் திடீர்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தேவையில்லாத சமயத்தில் தேவையில்லாத டிசிஷன் எடுத்து பாயிண்ட் ஆப்போசிட் டீமுக்கு விட்டு கொடுக்குறாங்க. அட்வான்ஸ் டேக்கிள் அப்படிங்கிறது எல்லா டிஃபெண்டரும் பண்ண தான் செய்வாங்க. அதுவும் கவர் பொசிஷனில் அது கொஞ்சம் அதிகமாக தான் நடக்கும். அதை தடுக்கவே முடியாது. கபடி அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸுமே அப்படி தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. பட் அதை எப்போ பண்ணுறோம், எந்த சமயத்தில் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக டிசிஷன் எடுத்து பண்ணணும். ரிஸ்க்கான சமயத்தில், ரொம்ப இக்கட்டான சமயத்தில் வேணுக்குனே பாயிண்ட்டை கொடுக்க போய் தான் அது ஆப்போசிட் டீமுக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக மாறுது. இதுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் சொல்யூஷன் என்ன வச்சுருக்காங்கன்னா, நம்ம கோச் தான் சொல்யூஷனாக வச்சுருக்காங்க, வேறு எதுவுமே கிடையாது. அது எப்படி இப்போ ஒரு கோச்சால் ஒரு பிளேயரை மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா மாற்ற முடியும், மாற்றிருக்காங்க. பிகேஎல் சீசன் நைனில் தமிழ் தலைவாஸ் டீம் உதயகுமாரோட கோச்சிங் கீழே எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உதயகுமார் சார் போனதுக்கப்புறம் ஆஷன் குமார் சார் வந்தார். அதற்கப்புறம் டீம் எப்படி மாறுச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ அதுக்கு காரணம் கோச்சிங் ஸ்டைல் தான். அது வரைக்கும் மோசமாக ப்ளே பண்ண பிளேயர் அதுக்கப்புறம் நல்லா ப்ளே பண்ணாங்க. அட்வான்ஸ் டேக்கிளையும் குறைச்சிக்கிட்டாங்க.
அபிஷேக் கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணார். அதுக்கு காரணம் கோச் தான். அவர் தான் நீ ஃப்ரீயாக ப்ளே பண்ண, உள்ளே ஏறி வந்தாலும் அடித்து வீசு, அவுட் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புனாங்க. ஸோ ஒரு கோச்சால் கண்டிப்பாக இதை மாற்ற முடியும். அண்ட் அவங்களோட டிசிஷன் மேக்கிங் தான் தப்பாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கபடியில் எல்லா பிளேயருமே அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண தான் செய்வாங்க. அதுலேயும் கவர் பொசிஷனில் கொஞ்சம் அதிகமாக நடக்கிறது தான். சக்ஸஸ் ரேட் கவர் பொசிஷன் பிளேயருக்கு கம்மியாக தான் இருக்கும். பட் அது எந்த சமயத்தில் பண்ணுறோம், எந்த டைமிங்கில் பண்ணுறோம், மேட்சோட சுச்சுவேஷனை பொறுத்து பிளேயர் அதை ஒழுங்காக மாற்றணும். ஸோ இதுதான் முக்கியம். இதை ஒரு கோச்சால் கண்டிப்பாக மாற்ற முடியும், மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் ரெண்டு கோச்சஸோட வந்ததுக்கான காரணமும் இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா ஸ்ட்ராட்டஜி கோச்சாக உதயகுமார் சார், சாரி நம்ம தர்மலா சேரலாதன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு கபடி டிஃபெண்டர். ஸோ டிஃபென்ஸில் தர்மலா சேரலாதன் பயங்கரமான கிங் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கமெண்ட்ரியிலே அவர் பேசுகிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் உள்ளே வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல சேஞ்ச் இருக்கும். அந்த தர்மலா சேரலாதனுக்கு வேலையே பிளேயர்ஸை கவனிக்கிறது ப்ளஸ் ஸ்ட்ராட்டஜியை போடுறது தான். ஸோ மிச்சப்படி ஒரு ஹெட் கோச்சுக்கு இருக்கிற பிரச்சனை எதுவுமே அவருக்கு கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணனுக்கு பதிலாக உதயகுமார் சார் அங்கே சீஃப் கோச்சாக இருந்து எல்லாத்தையுமே பார்க்க போகிறாரு. அண்ட் பிளேயர் செலெக்ஷன்லேருந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது தர்மலா சேரலாதனுக்கு. அவருக்கு இந்த பிளேயரை கவனிக்கணும் அண்ட் ஸ்ட்ராட்டஜியை ஒழுங்காக போடணும், டீமை ரன் பண்ணணும், இதுதான் அவரோட வேலை. தமிழ் தலைவாஸ் டீம் ரெண்டு கோச்சஸ் அப்பாயிண்ட் பண்ணது வேறு எந்த இடத்துல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரில. பட் இந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இது பயங்கரமான ஒரு டிஃப்ரென்ஸை கொடுக்க போகுது. டிஃபென்ஸில் கண்டிப்பாக நம்ம சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம் சேரானா உள்ளே வந்ததுக்கப்புறம். அண்ட் சேரானாக்கு இது மட்டும்தான் வேலை, பிளேயர்ஸை கவனிக்கிறது, ஸ்ட்ராட்டஜியை போடுறது, அவ்வளோதான். ஸோ மித்த வேலையெல்லாம் உதயகுமார் சார் பார்த்துக்குவார். அதே மாதிரி அபிஷேக் அண்ட் மோஹித்க்கு முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க டிசிஷன் மேக்கிங்கில் தான் தப்பு பண்ணுறாங்க. தேவையில்லாத சமயத்தில், ரொம்பவே முக்கியமான சமயத்தில் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண போய் தான் மேட்சே கையை விட்டு போகுது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணாலே போதும். அண்ட் தர்மலா சேரலாதனாவும் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு பிரச்சனையே Abhishek and Mohit cover position தான். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் நீங்கள் டிஃப்ரென்ஸை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். என்னோட ஒப்பீனியன் கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு தான் உங்கள் கோச் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, நம்பிக்கை வச்சு ரீட்டனும் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேசிக்காகவே ஒரு கோச் உள்ளே வரும்போது கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் எதிர்பார்க்கலாம். அதுவும் இவர் ஒரு கபடி பிளேயராக இருந்துட்டு வந்திருக்காரு, அதாவது ப்ரோ கபடியிலே ப்ளே பண்ணவர். அண்ட் ஒரு டிஃபெண்டரும் கூட, ஒரு தமிழ் பிளேயரும் கூட. ஸோ அதனால் அபிஷேக்குக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே சமயம் இந்த ரெண்டு கோச் இருக்கிறது ரைடர்ஸ்க்குமே ஒரு ஹெல்ப்ஃபுல் தான். ஏன்னா ரைடர்ஸை இன்னமுமே கண்காணித்து அவங்களை கரெக்டான டெசிஷன் எடுக்க வைக்கலாம். அதாவது யாரை இறக்குறது அப்படிங்கிறது ஒரு கிளியர் மைண்ட் செட் அவங்களுக்கு வரும். லாஸ்ட் சீசன் நம்ம ஆஷன் குமார் சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற எல்லாத்தையுமே வாய்ப்பு கொடுத்தாரு. அதாவது ஆளுக்கு ஒரு ஒரு ரைடு போங்க, எவன் விளையாடுறானோ அவன் எடுக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி செலெக்ஷன்லேயே தப்பு பண்ணிட்டாங்க. மேட்சஸில் போய் சான்ஸ் கொடுத்து அங்கே போய் ஒழுங்கான சான்சஸை கொடுக்காம உடனே தூக்குறது, இந்த மாதிரி நிறையவே தப்பு பண்ணாங்க. பட் இந்த time Udhayakumar sir and Ashan Kumar இவங்க பண்ண தப்பு என்ன அப்படிங்கிறது நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் கரெக்டாக ஒரு நாலு ரேட்டரை செலக்ட் பண்ணுவார். அவங்களுக்கு தொடர்ந்து ட்ரைனிங் கொடுத்து கான்ஃபிடென்ட் கொடுத்து அவங்கள இறக்க வைக்க போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம சொன்னோம்ல, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்க போகிறது கிடையாது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு. அதை சரி பண்ணக்கூடிய எபிலிட்டி நம்மக்கிட்ட இருக்குது.
இதுவே ரொம்ப லென்த்தாக போகுது. இதனால் நம்ம சாகர் பற்றி, சாகில் குல்லியா பற்றி, அவங்களுக்கான பேக்கப் பற்றிலாம் பேச தேவையில்லைனா சாகருக்கு பேக்கப்ஸ் அமீர் ஹுசேன் பஸ்தாமி இருக்கார். அண்ட் சாஹிலுக்கு பேக்கப் ஹிமான்ஷு யாதவ் இருக்காங்க. ரெண்டு பிளேயருமே செம பிளேயர், லாஸ்ட் இயர் நல்லா பண்ணிட்டாங்க. அண்ட் சச்சின் அண்ட் நரேந்தர் அவங்கள பற்றி உங்களுக்கே தெரியும், செம பிளேயர். ஸோ இந்த பொசிஷன்லாம் தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த இடத்துல அடிச்சிக்கவே முடியாது. ஸோ பட்டையை கிளப்பிடுவாங்க இந்த நாலு பிளேயருமே. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்க போகிறது கிடையாது இந்த நாலு பொசிஷனுக்கு. ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்டிங் செவன் பற்றி பார்க்கலாம். தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் செவனை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த சேஞ்சஸ் இருக்காது லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும். லாஸ்ட் இயர் அஜிங்கியா பவர் இருந்தார், இந்த இயர் அவருக்கு பதிலாக சச்சின் தன்வர் வந்திருக்காரு, அவ்வளோதான். டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் அண்ட் மோஹித் கண்டிப்பாக இந்த ரெண்டு பிளேயருமே இருப்பாங்க. அண்ட் சாகர் ராத்தி அண்ட் சாகில் குலி அந்த ரெண்டு பிளேயருமே கார்னர் பிளேயர்ஸாக இருப்பாங்க. ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் சச்சின் தன்வர் அண்ட் நரேந்தர் கொண்டோல இந்த ரெண்டு பிளேயருமே இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஆறு பிளேயர் தான் இப்படியே கடைசி வரைக்கும் ப்ளே பண்ண போகிறாங்க. செமிஃபைனல், ஃபைனல் எதுக்கு போனாலுமே இந்த ஆறு பிளேயர்ஸ் தான் அப்படியே இருப்பாங்க. அப்போ அபிஷேக்கையும் மோஹித்தையும் மாற்ற மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதுக்கேற்ற பேக்கப் கிடையாது. மோயின் சஃபாகி அப்படிங்கிற ஒரு ஃபாரின் பிளேயர் எடுத்திருக்காங்க. பட் அவரால் அபிஷேக் அளவுக்கு ப்ளே பண்ண முடியாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் தர்மலா சேர்லாதன் வேறு இருக்கார். கண்டிப்பாக அந்த டிசிஷனை எடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்டிடியூட்டில் வேணால் அப்பப்போ லாஸ்ட்டு ஃபைவ் மினிட் டென் மினிட்ஸ்க்கு வேணால் யூஸ் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு சேஞ்சுமே இந்த இடத்துல இருக்காது. அண்ட் சாகருக்கு பேக்கப்பாக அப்பப்போ பஸ்தாமி உள்ளே வரலாம். அண்ட் அதே மாதிரி சாஹிலோட இடத்துல ஹிமான்ஷு யாதவ் அப்பப்போ ப்ளே பண்ணலாம். இல்லை நி நிதிஷ்குமார் வரலாம். இந்த பொசிஷன் எல்லாமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பயங்கரமாக செட்டில் ஆகிடுச்சு. அந்த மூணாவது ரைடர் யார்? இதுக்கு முன்னாடி சீசனை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீம் கொஞ்சம் தெளிவாகவே இருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஹிமான்ஷு யாதவ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் கண்டிப்பாக இருக்கார். மேக்ஸிமம் அவரை நிறையவே மேட்ச்சில் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதற்கப்புறம் விஷால் சகல் இருக்கார். விஷால் சகலையுமே நிறையவே மேட்சஸ் இறக்குவாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் ஹிமான்ஷு யாதவும் செகண்ட் ஹாஃபில் விஷால் சகலையும் தான் இறக்க போகிறாங்க. ஸோ அப்படி இல்லைனா பாதி மேட்சஸ் விஷால் சகலே ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணலாம். விஷால் சகலுமே ரொம்பவே நல்ல பிளேயர் தான், அது நமக்கு தெரியும். லாஸ்ட் சீசன் கடைசி சமயத்தில் பயங்கரமாக ப்ளே பண்ணார். ஸோ அதே மாதிரி ப்ளே பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறது கிடையாது. சீசன் நைனை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டைம் பெட்டரான டீமாகவே இருப்பாங்க. சீசன் நைனில் நம்ம டீம் கிட்ட மூணாவது ரைடர் பெருசாக கிடையாது. பட் இந்த டைம் மூணாவது ரைடராக ஹிமான்ஷு யாதவ் அண்ட் விஷால் சகல் அப்படிங்கிற ரெண்டு பிளேயர் தான் இருக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அண்ட் ரெண்டுமே செம பிளேயர் அப்படிங்கிறது தெரிஞ்சு.